Hi hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்காக வந்து நம்ம விஜய் வந்து காரு கிட்ட வந்து போயிட்டாங்க. ஏன்னா எதுக்காகடா வந்து காம்ப்ரமைஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, அந்த கலசத்தை வந்து விஜயும் அதுக்கப்புறம் வந்து மல்லியும் தானே வந்து சாமியார் வந்து தூக்கி கொடுக்க சொன்னார். அதுக்கு பதிலாக வந்து விஜய் வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் முடியாது, அவெல்லாம் வந்து தூக்கி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிட்டாரு. உடனே அதுக்கு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு, என்ன இது, நான் தானே இந்த வீட்டோட மருமக, என்னை வந்து உரிமை கொண்டாடாமல் வந்து அவங்க அக்காவை வந்து உரிமை கொண்டாடிட்டு இருந்தா இதுக்கு வந்து நம்ம வந்து என்ன பதில் சொல்கிறது, அதனால் வந்து நான் இருந்தும் பிரயோஜனம் இல்லை, எல்லாமே வந்து பிரயோஜனம் இல்லை, அதுக்கு நான் வீட்டுக்கே வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் இந்த கும்பாபிஷேகத்திலே வந்து நான் கலந்துக்கல, முதல்ல நீங்களே வந்து பார்த்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து கோவத்தில் வந்து காராணிக்கு வந்து போயிட்டாங்க. உடனே நம்ம விஜயும் வந்து பின்னாடியே வந்து போகிறாரு. எதுக்காக வந்து போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை வந்து சமாதானப்படுத்துறதுக்காக தாங்க வந்து விஜய் வந்து போகிறாரு. இவன் என்ன வந்து சமாதானப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்குள்ள ஒரு கேள்வி வந்து தோணுது. ஆமாம், எந்த இடத்துலையும் வந்து ஒரு ரெகக்னைஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இதுவுமே வந்து ஒரு மரியாதை, ஒரு மட்டு மரியாதை எதுவுமே வந்து கொடுக்காம இருக்கும்போது மல்லி வந்து எதுக்காக வந்து அந்த இடத்துல வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னுடைய கேள்வியும். அது வந்து மல்லி பண்ணது வந்து கரெக்டான விஷயம் தானே. மல்லி வந்து அந்த இடத்த விட்டு போகிறதுன்றது வந்து சரியான விஷயத்த தான் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி போனாலுமே வந்து நம்ம விஜய் போயிட்டு வந்து சமாதானப்படுத்துகிறன்ற பேரில் வந்து திரும்ப வந்து என் பிள்ளைக்காக வந்து இரு, இன்னும் வந்து மூணு மாதம் தான், அந்த மூணு மாதம் டைம் முடிஞ்சோன்னா உன் கெதி அது வந்து அதோ கெதி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு எதுக்காக வந்து இவர் வந்து மல்லியை வந்து மறுபடியும் மறுபடியும் கூட்டிகிட்டு வந்து டார்ச்சர் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னுடைய கேள்வி. மல்லி வந்து பேசாமல் வந்து கார் எடுத்துகிட்டு, கார் ஓட்ட தெரிஞ்சால் மல்லியே வந்து கார் எடுத்துகிட்டு போயிடலாம் போல், அந்தளவுக்கு வந்து மல்லிக்கு வந்து கடுப்பாயிடுச்சு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, சமாதானப்படுத்துறதுக்காக வெண்பா குட்டி கிட்ட வந்து ஒரு கம்மலை வந்து வாங்கி தராரு. கம்மல் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு வந்து வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பாக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கும் ரெண்டு பேருக்குமே வந்து சேர்த்தி வந்து வெண் இது என்னது கம்மல் வந்து வாங்குறாங்க. அது வந்து யார் மூலியமாக வந்து வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா குட்டி மூலியமாக தாங்க. வெண்பா குட்டி வந்து எனக்கும் மல்லியம்மாவுக்கும் வந்து ஒரே மாதிரி கம்மல் இருந்தால் தான் நாங்கள் வந்து கம்மலே வந்து போட்டுப்போம் அப்படின்னு வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பொட்டி கடையில் போயிட்டு கம்மல், வளையல், அது இதுன்னு லொட்டு லொசுக்கு எல்லாமே வந்து சேர்த்தி வந்து வாங்குறாங்க. வாங்கினதும் வந்து அதை வந்து மல்லிக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வெண்பாவே வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததும் வந்து அந்த இடத்துல வந்து என்ன ஒரு தகராறு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அன்னபூர்ணி அம்மாவும் மல்லியும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது வந்து என்னென்ன பேசிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா மல்லி அம்மா, இது பெரியம்மா, என்னை வந்து யாருமே வந்து கண்டுக்கல, நான் வந்து எதுக்காக வந்து நம்ம வந்து இங்கே வந்து வந்திருக்கணும், நான் என்னுடைய குலதெய்வம் தான், என்னுடைய வீட்டுக்காரருடைய குலதெய்வம் தான் என்னுடைய குலதெய்வமும், ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அப்படியே வந்து எனக்கு வந்து எந்த மரியாதையுமே வந்து கிடையாது இந்த இடத்துல, இதுக்கு வந்து நான் வந்து எதுக்கு வந்து வந்திருக்கணும், நீங்கள் வேறு வந்து அடம்பிடிச்சி இந்த கோயிலுக்கு வேறு வர சொன்னீங்க, அதனால் வந்து எனக்கு ஒரு மரியாதையும் வந்து கிடையாது, நான் உங்களுக்காக வந்ததே வந்து உங்களுக்காக மட்டும்தான், வேறு யாருக்காகவும் வரல, எல்லாருமே அவங்களே வந்து கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி சொல்லும்போது அவங்களே வந்து போயிட்டு வந்திருக்கணும்ல, நம்மளும் கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து ஏதோ ஒன்று ஒரு பிளானை வந்து பண்ணி நம்மளை வந்து அசிங்கப்படுத்த தான் போகிறாங்க மறுபடியும், அதை வந்து பார்க்கணுன்றது தான் உங்களுடைய ஆசையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து அன்னபூர்ணி அம்மா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது எப்படி மல்லி விட்டுருவேன், நான் இருக்கோம் இல்லை, நீங்கள் இருக்கும்போதே தான் வந்து சாப்பாட்டில் வந்து பெட்ரோல் வந்து கலந்து அதை வந்து எப்படியோ வந்து கெட்டு போக வச்சுட்டாங்க. இப்போ அதே மாதிரி வந்து எல்லாத்தையும் வந்து பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு என்ன நிச்சயம், கண்டிப்பாக வந்து மறுபடியும் வந்து ஏதாச்சும் ஒரு தப்பு வேலை வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து ரொம்பவே வந்து பயந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வெண்பா குட்டி வந்து மல்லியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்துடுறாங்க. வந்த உடனே வந்து என்ன வெண்பா குட்டி என்ன செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து கேட்க, உங்களுக்காக நான் வந்து ஒன்று வந்து வாங்கிட்டு வந்திருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறாங்க. அது என்ன என்ன எனக்காக வந்து வாங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்டும்போது கம்மல் கம்மல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் எனக்கும் ஒரே மாதிரி, அது வந்து யார் வந்து வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியுமா, டாடா தான் வந்து வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து சொல்லி சொல்கிறாரு. அது உங்களுக்கு வந்து டாடா தான் வந்து வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லியும் சொல்லி சொல்லிடுறாங்க. பொய் சொல்லாமல் சொல்லு, ஏற்கனவே வந்து நான் பிரச்சனையில் இருக்கேன், திரும்ப நீ வந்து பொய் சொல்லிட்டு இருந்த உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து வெண்பா கிட்ட வந்து சண்டை போட்டுருக்காங்க. அந்த சண்டையில் அடுத்து என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த வீடியோ அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.